அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி பிரவீனா. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தென்னையில் வரக்கூடிய அனைத்து வகையான பூச்சிகளையும் மற்றும் அதை எப்படி கட்டுப்படுத்துன்ற முறைகளையும் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்துட்டு தென்னை மரத்தை பாதிப்பாக்குறது வந்துட்டு மூணே மூணு பூச்சிகள் தான். காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு மற்றும் வெள்ளை ஈ. இந்த காண்டாமிருக வண்டும் சிவப்பு கூன் வண்டு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தில் ஒரு ஓட்டை போட்டு உள்ளே இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால சைலம் ஃப்ளோயம்ன்ற சொல்லக்கூடிய நீர் மற்றும் உணவு போக்குவரத்து வந்து தடைப்படுது. இந்த வெள்ளையை என்ன பண்ணும் அப்படின்னா, இலைக்கு அடியில் உட்காந்து சாறை உறிஞ்சுறதுனால இலைகள்லாம் மஞ்சளாகிற மூலியமா நம்ம ஒளிச்சேர்க்கை வந்துட்டு தடைபடுது. இதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவுமே இல்லை, நம்ம இன்ஃபினிட்டி ப்ராடக்ட் தான். இது நம்ம ஒரு ஏக்கருக்கு 2 பேக்கெட் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது எப்படி உபயோகிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 75 மரம்ன்ற வீதத்தில் 80 லிட்டர் தண்ணியில் 2 அல்லது 4 நாட்கள் நன்கு ஊற வச்சு அந்த ஒரு மரத்தை சுற்றி ஒரு அரைவட்டம் எடுத்து வேர் நனைகிற மாதிரி ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் வந்துட்டு ஊற்றணும். மீதி 5 லிட்டரை வந்துட்டு சாண குப்பைகளில் வந்துட்டு கடப்பாரை வச்சு தோண்டிட்டு நம்ம 5 லிட்டர் தெளிச்சு விடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காண்டாமிருக வண்டோட கொழுத்த புழு வந்துட்டு அங்கே தான் இருக்கும். இப்படி நம்ம பண்ணுறது மூலயமா வந்துட்டு தென்னை மரத்தில் நம்ம பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அனைத்து விவசாயிகளும் இதை பயன்படுத்தி நலனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு 8807494699.